தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் முரளி மற்றும் உதவி பொறியாளர் ராமசாமியின் அறிவுறுத்தலின்படி மீண்டும் மஞ்சப்பை அமைப்பின் கீழ் பணிபுரியும் பசுமை வீரர்கள் ஜெசி, தனமணி, பிரியா, சஞ்சய், வனராஜ், கார்த்திக் ஆகியோர் ஒருங்கிணைப்பாளர் முத்தரசுடன் நகராட்சி மார்க்கெட் பகுதியில் உள்ள கடைகளில் விழிப்புணர்வு மற்றும் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஒரு கடையில் சோதனையிட்ட போது தடை செய்யப்பட்ட ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் கவர்கள் 45 கிலோ இருப்பதை கண்டறிந்தனர். உதவி பொறியாளர் ராமசாமி அறிவுறுத்தலின்படி நகராட்சி நகர்நல மருத்துவ அலுவலர் சிபி அவர்களுக்கு இத்தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின்படி நகராட்சி நகர்நல மருத்துவ அலுவலர் சிபி, நகராட்சி சுகாதார ஆய்வாளர் வைரம் மற்றும் அதிகாரிகள் அப்பகுதிக்கு வந்து விசாரணை செய்து பறிமுதல் செய்த 45 கிலோ பிளாஸ்டிக் வைத்திருந்த கடைக்கு சுமார் 50,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். மற்றும் மீண்டும் இதேபோல் பிளாஸ்டிக் பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டால் கடையின் உரிமை ரத்து செய்யப்படும் எனவும் கடையின் உரிமையாளரை எச்சரித்தனர். மேலும் பசுமை வீரர்களுக்கு அதிகாரிகள் பாராட்டு தெரிவித்தனர்.
இங்க வாங்க மேடம், இங்க வாங்க.
Okay okay sir. Okay sir.
Stop பண்ணிக்கலாங்கண்ணா first.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.